இரண்டாயிரத்தி பதினைந்து ஆங்கில புத்தாண்டானது மேசராசி கன்னிலக்கினம் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் அந்நிய தேசங்களில் மத்தியில் நம் நாடு கௌரவமாக திகழும். உலக அளவில் பொருளாதாரத்தில் ஓங்கி வளரும். அரசியலில் சில மாற்றங்கள் வரும். மூன்றாம் இடத்தில் சனி உள்ளார். விளையாட்டுத்துறை, தொலைத்தொடர்புத்துறை, ஆபரண வகைகள் பெரும் முன்னேற்றம் அடையும். கேதுவை குரு பார்வை செய்தால் பணவீக்கம் குறையும். ஆன்மீகம் வளரும். மேசத்தில் சந்திரனும் மகரத்தில் செவ்வாயும் அமைந்த செவ்வாய் சந்திரனை பார்வை செய்வதால் சில அரசியல் பிரமுகர்களுக்கு சோதனை கட்டமாகவும் இயற்கை சீற்றம் வரவும் வாய்ப்புண்டு. பொதுவாக கேந்திரத்தில் புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் அடைந்தால் கல்வித்துறை பெரும் முன்னேற்றம் அடையும். உணவுப் பொருட்களில் விலை கூடுதலாகும். அந்நியர்களின் அத்துமீறல் அடங்கிவிடும். இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியான எழுச்சியான புத்தாண்டாக இருக்கும். இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமையில் பிறப்பதால் காலையில் முதலில் விநாயகரை வணங்குங்கள். அத்துடன் ஸ்ரீ சீரடி சாய்பாபாவையும் குரு பகவானையும் பிரார்த்தனை செய்து வணங்குங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் வாங்கும் முதல் பொருள் சர்க்கரையாக இருந்தால் நல்லது. காரணம், இனிப்பு தெய்வ வழிபாட்டுக்கு விசேஷமானது. அத்துடன் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசியும் கிடைக்கும். இதே போல் மஞ்சள் குங்குமத்தையும் வாங்குங்கள். இல்லத்தில் மங்களங்கள் பெருகும். உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் இந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புத்தாண்டு வருடத்தில் நிறைவேறும். உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக புத்தாண்டை கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி ஒவ்வொரு ராசி அன்பர்களின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். அத்துடன் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கான தடைகளை நீக்கி நன்மைகளை பெருகச் செய்யும் பரிகாரங்களை பற்றியும் அறியலாம்.